Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு வடை ரெசிபி தாங்க. வடையும் தயிர் வடை ரெசிபி தான். இந்த தயிர் வடை வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோங்க. ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு தயிர் வடை கிடைக்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி தான் இன்னைக்கு செய்ய போகிறோங்க. நான் உளுத்தம்பருப்பை வந்து ஒரு 3 மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். நான் இன்னைக்கு மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேங்க. அதனால 3 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். நீங்கள் கிரைண்டரில் போடுறதா இருந்தால் 2 மணி நேரம் ஊறினா கூட போதுமானது. இதுக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு ஒரு டம்ளர், அதாவது 200 கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி போட்டால் போதுங்க. நம்ம வந்து சாதா வடைக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து போடலாம். ஒரு டம்ளருக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி போட்டு ஊற வச்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு 2 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நமக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டாக வேணும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம அரிசியை குறைச்சி போடுறோம். உளுத்தம்பருப்போடைய பச்சரிசியை சேர்த்து ஊற வச்சுட்டு நம்ம வந்து ஊற வைக்கும் போதே நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருங்க. அப்போதான் அதோட சத்துக்கள் வீணாகாமல் இருக்கும். நான் இப்போ இதை 3 மணி நேரம் ஊற வச்சதை தண்ணி கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். நான் தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து வெறும் உளுந்தே ஊற வச்சுட்டு அரைக்கிறீங்க அப்படின்னா பச்சரிசி மாவு கலந்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்தீங்கன்னா கூட போதுமானதுங்க. இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க.
இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்த உளுந்து கலவையை அரைச்சிடலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருக்கேன். ஒரு கை அளவுக்கு தெளிச்சிருக்கேன். தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கை அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கிட்டேங்க. இப்போ வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை மறுபடியும் நைஸாக அரைச்சிக்கலாங்க. ஊற வச்ச உளுந்தை இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எடுத்து உருட்டுனா பந்து மாதிரி வரணும். அதே மாதிரி கொஞ்சம் தண்ணிக்குள்ளே போட்டாலும் அப்படியே நல்லா இந்த மாதிரி முதந்து நிற்கணுங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். தயிர் வடை அப்படிங்கிறதால கொஞ்சம் இலக்கமாகவே மாவு பிசைஞ்சுக்கலாங்க. சாதா வடையாக இருந்தால் நம்ம மொறுமொறுப்புக்காக இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவே அரைக்கலாம். இது வந்து மாவு கொஞ்சம் இந்த மாதிரி தளதளன்னு இருக்கிற மாதிரியே அரைச்சிக்கணுங்க. இப்போ இதில் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு பிசைஞ்சிடலாம். அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேங்க. பெரிய வெங்காயம் நறுக்குனது சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையுமே நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் இது வந்து இலக்கமாக தான் இருக்குது. தயிர் வடைக்கு இந்த மாதிரி தான் பிசையணுங்க. இப்போ நம்ம இதுலேயே உப்பு சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். நல்லா பிசைஞ்சிட்டு இதை ஓரமாக வச்சுட்டு தயிர் வடையில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கலவை அரைச்சிக்கலாம்.
இப்போ வடை மாவு ஒரு பக்கம் ரெடியாக இருக்குங்க. வடை சுடுறதுக்கு ஒரு வாணலியில் கடலை எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சீரகங்க, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாகவே சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரே ஒரு பச்சை மிளகாய், 1 இன்ச் பீஸ் இஞ்சியை தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துடலாங்க. இப்போது தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி இந்த கலவை ரொம்ப குறைவான அளவு இருக்கிறதால நம்ம என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்துட்டு இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
இதை நம்ம கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம். இப்போ நம்ம தயிர் வடைக்கு சேர்க்க போகிற தயிரையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதுக்கெல்லாம் நல்லா கட்டி தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். நமக்கு எவ்வளோ தயிர் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு சுற்று விட்டு எடுத்தால் போதுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து ரெடி பண்ண தயிரை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேங்க. நம்ம அரைச்ச கலவையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம வடை மாவில் உப்பு சேர்த்துருக்கோம். தயிருக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கேரட் துருவலும் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம மேலால் போடுறதுக்கு கார்னிஷ்க்கும் கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலக்கிறதுக்கும் கொஞ்சம் கொத்தமல்லி, கேரட்டு, கருவேப்பிலையெல்லாம் போட்டால் நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தயிர் வடைக்கு பேட்டர் ரெடியாக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே மிதமான தீயில் அடுப்பை வச்சுக்கணுங்க. கையை இந்த மாதிரி தண்ணியில் நல்லா நனைச்சிக்கணும். வடை மாவை நம்ம கையில் எடுத்துட்டு இந்த கையிலேயே அப்படியே பெருவிரலில் நல்லா ஹோல் போட்டு இந்த மாதிரி நகட்டி விட்டுருங்க. தயிர் வடைக்கு அப்படிங்கிறதால நான் கொஞ்சம் பெருசாக தான் போடுறேங்க. இப்போ ஒவ்வொரு வடைகளாக போட ஆரம்பிச்சிடலாம். வடைகள் வெந்துட்டுருக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி லேசாக செவந்த உடனே பெரட்டி விட்டுக்கலாம். தயிர் வடைக்கு அதே மாதிரி வடையெல்லாம் ரொம்ப செவக்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு வெந்தால் போதுமானது. இன்னொரு வடை கூட போட்டிருக்கலாம், நான் கேப் இல்லைன்னு 3 மட்டும் போட்டேங்க. இப்போ தயிர் வடைக்கு இந்த அளவுக்கு வெந்தால் போதுமானதுங்க. நம்ம சாதாரண வடைக்காக இருந்தால் நல்லா மொறுமொறுப்பாக வேக வச்சு எடுப்போம். தயிர் வடைக்கு வந்து உள்ள மாவு வெந்தால் போதும் நமக்கு. இப்போது நான் அடுத்த செட் வடைகளையுமே எண்ணெயில் போடுறேங்க. நான் சொல்கிற பக்குவத்தில் மாவு அரைச்சி வடை சுட்டிங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி புஸ்ஸுன்னு எழும்பி வருங்க. பாத்திரத்தில் வெந்நீர் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ரொம்ப தண்ணியை கொதிக்க விட வேண்டாம். இந்த மாதிரி லைட்டாக ஆவி வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் இப்போ வடைகளை சேர்க்குறோங்க. இது இப்படியே ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுடலாங்க. நல்லா தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம தயிர்லேயே டைரெக்டாக ஊற வச்சோம் அப்படின்னா ஊறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துக்கிறோம். இந்த வடை எல்லாமே வெந்நீரில் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நம்ம வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்ததுக்கப்புறமா தண்ணியை கொஞ்சம் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு எடுத்துக்கலாங்க.
ரொம்ப அழுத்தி பிழிஞ்சிங்கன்னா வடை சப்பையாக போயிடும். லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்குங்க. இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறதால வீடியோக்கு ப்ரெசன்ட் பண்ணுற பவுல்லையே தயிர் வடை மிக்ஸ் பண்ண போகிறேங்க. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த தயிர் கலவை, இதை சேர்த்துக்கலாம். கீழே இந்த வடைகளை சேர்த்துடலாங்க. எனக்கு இந்த பவுலில் வந்து 4 வடை மட்டுமே சேர்க்க முடிஞ்சிச்சு. இப்போ இதில் மேலால் இந்த தயிர் கலவையை சேர்த்துக்கிறேங்க. தாராளமாக தயிர் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட மேலால் விட்டுக்கலாங்க. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். கொஞ்சமாக கேரட்டும் மேலால் தூவிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு மட்டும் சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு உளுத்தம்பருப்பு தேவையில்லை. தாளிப்பையும் இதில் சேர்த்தாச்சுங்க. இதில் மேலால் கொஞ்சம் கார பூந்தி சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மேலால் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனதும் சேர்த்துலாங்க. அது வாயில் வந்து கடிபடும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. ஒரு தயிர் வடை செஞ்சு ஒரு பவுலில் போட்டுட்டு மேலால் மறுபடியும் கொஞ்சம் தயிர் ஊற்றி விட்டுக்குங்க. தயிர் நல்லா தாராளமாக விட்டு சாப்பிட்டா தான் தயிர் வடை டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிடும்போது மறுபடியும் கொஞ்சம் பூந்தி போட்டுக்குங்க. ஸ்பூனில் இந்த மாதிரி உள்ளே விடும்போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இறங்குதுன்னு. இப்போ டேஸ்ட் பண்ணியும் பார்த்துடலாங்க. நல்லா தயிரில் மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டா நம்ம போட்ட அந்த பூந்தி வெங்காயம் கேரட் துருவலோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் வடையெல்லாம் தேடி நம்ம ஹோட்டலுக்கு போக வேண்டியதே இல்லை. ரொம்ப அருமையாக வீட்டிலேயே ரெடி பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. தயிர் வடை செய்கிறதா இருந்தால் இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.